வணக்கம். ஒரு கூட்ட மக்கள், கோபத்தின் உச்சியில் இருக்கக்கூடிய மக்கள், தேர்தல் ஆணையத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆணையரை செருப்பால் அடித்து விரட்டி அடிக்கக்கூடிய காட்சி நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இப்ப பாருங்க. இந்த வீடியோ பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு மிக முக்கியமான செய்தியை நான் இன்னைக்கு சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு ரிப்போர்ட்டர் கலெக்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இணைய ஊடகம் பீகார்ல முப்பத்தி எட்டு மண்டலங்களில் ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியை நடத்தியிருக்கிறார்கள். அதனுடைய முடிவில் ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன தெரியுமா? அதாவது சுப்ரீம் கோர்ட்ல அறுபத்தைந்து லட்சம் போலி வாக்காளர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பான ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது அல்லவா? அதுல அந்த லிஸ்ட்டை எடுத்து இந்த முப்பத்தி எட்டு இடங்கள்ல போய் இந்த ரிப்போர்ட்டர் கலெக்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய இணக ஊட ஊடகவியலாளர்கள் போய் ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். இதுல தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய நபர்கள், அங்கே இந்த நபர்கள் எல்லாம் இருக்கிறாங்களா, என்னென்ன மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுடைய ஆராய்ச்சி முடிவில் இன்றைக்கு ஒரு தகவல் வந்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய வாக்காளர்களில் மூன்று லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பேர் இந்த முப்பத்தி எட்டு இடங்களில் மட்டும் போலி வாக்காளர்கள் என்பது இன்றைக்கு தெரிய வந்திருக்கிறது. அதுலேயும் லட்சக்கணக்கான பேர், ஒரே லட்சக்கணக்கான பேருக்கு ரெண்டு ஓட்டர் ஐடி இருக்கு. நீங்க நல்லா கேட்டுக்கணும். லட்சக்கணக்கான நபர்களுக்கு ரெண்டு ஓட்டர் ஐடி, ஐந்து வருடமாக பீகாரில் தங்கி இருக்கிறார்கள். நமக்கு ஆச்சரியம், அதிர்ச்சியா இருக்கா இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னொன்னு, ரெண்டு ஓட்டர் ஐடியிலையும் பேர் ஒண்ணுதான், தகப்பனாருடைய பெயர் ஒண்ணுதான், ஊர் பெயர் ஒண்ணுதான், வயது மட்டும்தான் வித்தியாசம். நீங்க கர்நாடகாவில் மகாதேவ்புராவில் சங்கிகளுடைய தகப்பனார்களுடைய பெயர் ஏபிசிடிஎஃப்னு தேர்தல் ஆணையமே சேர்த்தது என்பது நமக்கு தெரியும். பல வீடுகளுக்கு, சங்கிகளுடைய பல வீடுகளுக்கு ஜீரோ என்று தேர்தல் ஆணையமே பட்டியலிட்டு கொடுத்ததை நம்ம பார்த்தோம். பீகார்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு லட்சத்திற்கும் அதிகமான அதிகமான பேர் ரெண்டு ஓட்டர் ஐடி வச்சிருக்கிறானுங்க. ஆனால் ரெண்டு ஓட்டர் ஐடியில பேரு ஒரே பேர் தான், தகப்பனாருடைய பேரும் ஒரே பேர் தான். ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான், வயது மட்டும் சற்று வித்தியாசப்படுத்தி இருக்கிறார்கள். ஒண்ணுல இருபத்தஞ்சு வயசுனா இன்னொன்னுல இருபத்தேழு வயசு. ரொம்ப பயங்கரமா தான் விளையாடி இருக்கிறாங்க. இப்ப பாருங்க, ஒரு ரிப்போர்ட்டர் கலெக்டிவ் என்று சொல்லக்கூடிய ஒரு இணைய ஊடகமே அது நடத்திய சோதனையிலேயே இவ்வளவு பெரிய மோசடியை தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது என்பது இன்றைக்கு அம்பலமாகி இருக்கிறது. ராகுலுடைய பயணம் இன்றோடு முடிவடைகிறது. உங்களுக்கு நல்லா தெரியும், ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து ஓட்சோரி என்கிற பெயரில் மோடியும் அமித்ஷாவும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து இந்தியாவில் எவ்வளவு பெரிய வாக்கு திருட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை அம்பலப்படுத்தி இருக்கக்கூடியதனுடைய கடைசி நாள் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு செய்தி இந்தியாவில் வெளிவந்திருக்கிறது. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப இதெல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்னொரு செய்தி வருது. என்ன தெரியுமா? நீங்க வீடியோலாம் பார்த்துருக்கீங்க, அந்த வீடியோலாம் நம்ம இதில் இப்போ போட முடியாது. யூடியூபுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. என்ன, congress கட்சியினுடைய அலுவலகங்களில் பிஜேபி ரவுடி கும்பல், ஆர்எஸ்எஸ் குண்டர்கள், சரியா, மிகப்பெரிய தாக்குதலில் ஈடுபடக்கூடிய காட்சி, காங்கிரஸ்காரர்களின் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தக்கூடிய காட்சி. நீங்க நல்லா யோசிக்கணும். மோகன் பாகவத் என்ன சொல்றாரு? அயோத்தி பாபர் மசூதி இடிக்கப்பட்டு இனிமேலா நாங்க அந்த மாதிரியெல்லாம் வரமாட்டோம்னு சொன்னாலும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி காசி மதுரான்னு வர்றாரு. யாரு? நம்ம மோகன் பாகவத் வர்றாரா இல்லையா? இப்போ பீகார்ல எல்லா இடங்களிலுமே குறிப்பாக congress கட்சியை சார்ந்த நபர்கள் அவர்களுடைய அலுவலகங்களின் மீது மிகப்பெரிய தாக்குதலை ஆர் எஸ் எஸ் குண்டர்கள் நடத்தி கொண்டு வருகிறார்கள். என்ன அப்படின்னா, எப்படியாவது இந்தியா முழுவதும் மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்குவது, மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்குவது, இதன் மூலம் ஆட்சி அதிகாரத்தை நீட்டிப்பு செய்வது, இந்த ஓட்சோரி என்கிற விஷயத்திலிருந்து தற்காலிகமாக தப்பிப்பது, இதுதான் இவர்களுடைய திட்டமாக இருக்கிறது. அதற்கான எல்லா வேலைகளையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இப்போ நீங்க முதல்ல பார்த்தீங்களே ஒரு வீடியோ, இது எங்க நடந்திருக்கு தெரியுமா? ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் செருப்பால் அடித்து விரட்டி அடிக்கக்கூடிய காட்சி பக்கத்து நாட்டில் தான் நடந்தது. உங்களுக்கு ஏற்கனவே இதை பற்றி சொல்லியிருக்கிறோம். நாங்கள் இது குறித்து ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்தியாவில் எப்படி தேர்தல் ஆணையம் மோசடியில் ஈடுபடுகிறதோ அதற்கு ஒப்பான மோசடியில மோசடியை பங்களாதேஷில் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. பங்களாதேஷில் ஷேக் ஹசீனா கவர்மெண்ட் மிகப்பெரிய அளவில் மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு கவர்மெண்ட், ஆனால் தொடர்ந்து ஆட்சி பொறுப்பில் வர்றாங்க. எப்படின்னு பார்த்தா ஒரு மிகப்பெரிய மோசடி அம்பலமானது. அங்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் அவர் ஷேக் ஹசீனாவை வெற்றி பெறுவதற்கு பல்வேறு மோசடிகளை செய்திருக்கிறது. அங்கே மிகப்பெரிய மக்கள் புரட்சி வெடித்தது. ஷேக் ஹசீனா நாடு கடத்தப்பட்டார். ஷேக் ஹசீனா ஓடிட்டாங்க. இப்போ அங்கே வேறு ஆட்சி வருகிறது. புது ஆட்சி வந்ததும் தேர்தல் ஆணையர்கள் மக்களால் செருப்பால் அடிக்கக்கூடிய காட்சி. போதாக்குறைக்கு இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் சிறையில் இருக்கிறார்கள். இங்கே தான் நீங்கள் ஒரு செய்தியை பார்க்கணும். என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி தெள்ள தெளிவாக சொல்றாரு. என்ன சொல்றாரு? நாங்கள் விரைவில் ஆட்சி பொறுப்பிற்கு வருவோம், இந்த ஆட்சி மாறும், நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வரும் பட்சத்தில் தேர்தல் ஆணையமும் தேர்தல் ஆணையத்தின் தலைமை பொறுப்பில் இருந்தவர்கள் எல்லாம் எங்களுக்கு பதில் சொல்லியாக வேண்டும். மக்கள் மன்றத்திற்கு முன்னால் நிற்க வேண்டும். அவர்கள் குற்றம் செய்திருப்பார்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை அம்பலப்படுத்தியே நாங்கள் தீர்வோம் என்பதை ராகுல் காந்தி தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். மறுக்க முடியுமா? அது விரைவில் இந்தியாவில் நடக்கப் போகிறது. அதற்கான எல்லா அறிகுறிகளும் வருகிறது. கோர்ட்ல இது இது தொடர்பான வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது. அவர்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு முடிவில் இந்தியா முழுவதும் கடந்த காலங்களில் மோடியும் தேர்தல் ஆணையமும் செய்த ஒட்டுமொத்த மோசடிகளும் அம்பலமாகும். மோடி ஆட்சி கேள்விக்குறியாகும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.